வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மாயம் என்ன மாயம் என்ன பொன்மானன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரியில வருது அப்படின்னா நாம் அதை ஈஸியாக கடந்து போயிட முடியாதுல்ல. மாயம்னு சேனலுக்கு பேரை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஈஸியாக போக முடியும்? இதை சார்ந்து தான் ஃபுல்லாக டீகோட் பண்ண போகிறோம். எந்த பாடல் நீங்களே இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்மணி அன்போடு. எந்த படம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, manjummel boys. இதுதான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சியில போகலாம். manjummel boys படத்தோட டீகோடிங்கை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட ரெண்டாம் பாகம் வீடியோ தான் இதுங்க. இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து படத்தை ஃபுல்லாக டீகோட் பண்ணுவோம். ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் கவனிக்க மறந்த சில விஷயங்கள் இருக்கும் இந்த படத்தில். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, இந்த மஞ்சுமெல் பாய்ஸ்லாம் ஏதோ ஒரு சம்பவத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு கடவுளே ஒரு டாஸ்க்கை கொடுக்குற மாதிரி தான் ஒரு காரோட முகப்பில் உங்களால் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப படத்தில் பார்க்க முடியும். சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்புறேன். ரைட்டு, பின்னாடி ஒரு வண்டி நிற்குதுல, இது குவாலிஸுங்க. இதை தெரிஞ்சு பாருங்க அதோட முகப்பு. இந்த காரோட கண்ணாடி பொருத்தப்பட்டிருக்க இடத்துல மேலே படிச்சு பாருங்க, குட் லக் டிராவல்ஸ்னு போட்டிருக்கோம். குட் லக், யாருன்னா ஒரு டாஸ்க்கு பெருசாக பண்ண போகிறாங்க, இல்லைன்னா வேற என்ன வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னா அது நல்லா வரணுன்றதுக்காக நம்ம குட் லக் சொல்லுவோம். லிட்டரலாக அதுதான் டிராவல்ஸுக்கு பேராக அவங்க பயன்படுத்திருக்காங்க. பயன்படுத்த எவ்வளோ பேர்கள் டிராவல்ஸ்க்காக இருந்தோம், எதுக்காக குட் லக்கை பயன்படுத்துகிறோம்? இது ஆரம்பத்துலேருந்து நம்ம கிட்ட டேரக்டர் காமிச்சிட்டே இருப்பார். பெரிய டாஸ்க்கு பசங்க ரெடியாக வரானுங்கப்பா, இந்த ரெண்டு வார்த்தையில புரிஞ்சுங்கப்பான்ற மாதிரி. இது மாதிரி தாங்க இந்த படத்தில் குறியீடுகளுக்கு பஞ்சமே கிடையாது. நம்மளை ரெடி பண்ணிட்டே வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து அப்படியே ரெடி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு பெரிய சம்பவத்துக்கு நாம தயாராக இருக்கணும், அதை பார்த்து நாம எமோட் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி வந்து ஒரு இடத்துல பிளாஸ்ட் ஆகுங்க. கிளைமேக்ஸில் மொத்தமாக ஆடியன்ஸ் விழுந்துருவோம், என்னப்பா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது படத்தில். இதில் இன்னும் நீங்கள் நோட் பண்ணி பார்க்குறீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரேமும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டை நிறைய வச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஈஸ்டர் எக் மாதிரி தான் ஒன்று ஒன்றுமே இருக்கும். நம்ம இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம சில வருஷம் முன்னாடி சொல்லிட்டு இருப்போம், ரவுடினாலே டாடா சும்மா தான்ப்பா, எத்தனை சர சர சரன்னு வந்து நிற்பாங்க, அப்படியே பத்து பஞ்சு கார் வரும், அப்படி கேங்ஸ்டராக அப்படியே பெருசாக போயிட்டு இருப்பாங்க அது இதுன்ட்டு. குவாலிஸை பற்றி பெருசாக நம்ம கேர் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த படம் அந்த குறையை தீர்த்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தான் இந்த குணா கேவுக்குள்ள சுபாஷ்னு ஒருத்தர் சிக்கி அதுக்கப்புறம் நண்பர்கள்லாம் சேர்ந்து உயிரை பணயம் வச்சு அவரை மீட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த வருஷம் உண்மையிலே நடந்த சம்பவம் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்துக்கு பயணிக்கிற மாதிரி தான் இந்த டீம் போயிருக்காங்க manjummel boys. அப்போ ஃபேமஸாக இருந்த சில கார்களில் குவாலிஸோ ஒன்று, அதை அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ரைட்டு, அடுத்த விஷயம் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் வருங்க. நீங்கள் ஃப்ரேமில் பார்க்குற இந்த சீக்வன்ஸ் இல்லை, இது ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுன்றதுக்கு எடுத்து வச்சிருக்கோம், அவ்வளோதான். என்னன்னா, இந்த குழிக்குள்ள நண்பன் மாட்டிப்பான். மாட்டின பிற்பாடு அவர் எப்படியாவது வெளியே உயிரோடு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு மேலே இருக்க நண்பர்கள்லாம் கதறிக்கிட்டு இருப்பாங்க, ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ என்ன ஆகும், போலீஸை கூப்பிடணும், போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த நண்பர்கள்ல ரெண்டு மூணு பேர் மட்டும் கிளம்பி ஸ்டேஷன் போவாங்க. மலையாளிகள் ஓகேவா, கேரளாலேருந்து வந்திருக்காங்க கொடைக்கானலுக்கு, இங்கே தமிழ்நாடு போலீஸ் அவங்க ஃபேஸ் பண்ணணும். எல்லா இடத்துக்கு போனாலும் ஒன்று இருக்குமே, அதாவது தமிழ் போலீஸ் கிட்ட ஒரு கேரளா பீப்புள் வராங்கன்னா மலையாளியா அப்படின்றது, கேரளா போலீஸ் கிட்ட தமிழ்நாடு பீப்புள் போகிறாங்கன்னா பாண்டியா தமிழா அப்படின்றது. இந்த மனசுக்குள்ள எப்பவுமே அந்த ஒரு விஷயம் சில பேருக்கு இருக்க தான் செய்யும், கேவலமான விஷயம் அது இப்போ இருக்க சில பேர் மனசுல இருக்கு. இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு பார்டருக்குள்ள இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அங்கே அந்த பசங்க பதறி அடிச்சுட்டு வராங்க. சார் இது போல ஃப்ரெண்டு உள்ள ஊன்ட்டா சார், எப்படியாச்சும் காப்பாற்றணும் சார் அப்படின்ட்டு. அந்த போலீஸ் என்ன பண்ணுவார், அவருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கா கடுப்புல அடி அடின்னு பசங்க போட்டு அடிச்சு துவைச்சிட்டு, ஏன்னா நீங்களே பிளான் பண்ணி கூட்டு வந்து கொலை பண்ணிட்டு இப்போ வந்து தவறி உண்டா ஏன்ட்ட நாடகம் மாட்டீங்களான்னு செம்மடி அடிப்பாருங்க. நம்ம ட்ரீட்மெண்ட் தான் தெரியுமே என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. டிகிரி லெவலில் அது நடந்திருக்கு ஃபுல்லாக. நடந்து முடிஞ்ச பிற்பாடு அந்த பசங்களை பார்த்து பாவப்பட்ட அந்த போலீஸ் என்ன பண்ணுவார், சரியா நீ போயா அப்படின்ட்டு இன்னொரு போலீஸ் கிட்ட வேலையை கொடுப்பாரு. போய் ஒரு கயிறு வாங்கிக்கோ, டார்ச் லைட் வாங்கிக்கோ, போயிட்டு என்ன ஆச்சுன்னு போய் பாரு அப்படின்ட்டு. இந்த கூட வரார்ல போலீஸ், இவர் சாப்பிடும் போதே அந்த மேலே இருக்க போலீஸை அவர் அமுச்சு விட்டுருப்பாரு. அந்த கடுப்பில் வருவார், சாப்பிட கூட விட மாட்டாரு இந்த ஆள் அப்படின்ட்டு. பசங்க கூட காரில் ஏறிடுவாருங்க. கிளம்புவார் அந்த போலீஸ். கார் பயணிச்சுட்டே இருக்கிறப்ப அந்த போலீஸ் என்ன கேட்பாரு, ஏம்பா போயிட்டு ஒரு குவார்ட்ரு போல சாப்பிட்றதுக்கு இது அதுன்னு லிஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அங்கே குகைக்குள்ள ஒருத்தர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அங்கே நண்பர்கள்லாம் அப்படி கதறிக்கிட்டு இருக்காங்க. சில நண்பர்கள் போலீஸை கூப்பிட வந்தா அந்த போலீஸ் இவங்ககிட்ட இந்த டாஸ்க்கை கொடுக்குறாரு. அந்த பசங்களோட ரியாக்ஷனை பார்க்கணுமே, ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்ப்பாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஒரு என்னப்பா சரக்குலாம் வேணா சொல்றாரு அப்படின்ட்டு. மழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நண்பர்களை என்ன மறுத்து பேச முடியும், புது இடம் வேற, போலீஸை பகச்சிக்க முடியாதுன்னு கார்லேருந்து குடுகுடுன்னு இறங்கி அந்த ஒயின் ஷாப் ஒன்று போவாங்க. அந்த ஒயின் ஷாப்ல நம்ம லோக்கல் குடிகாரர்ஸ் சரக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க பதட்டத்துல நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த கவுண்டர்ல முன்னாடி கை நீட்டுவாங்க. அதை பார்த்துட்டு இவங்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஆட்கள். அப்போ ரியாக்ஷனை கொடுப்பாருங்க இந்த அடி வாங்கின அந்த மலையாளி ஃப்ரெண்டு, கண்ணு கலங்கிடும் நம்மளுக்கு. வெற்றி கொடி கட்டு படத்துல சார்லி சார் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க, இந்த காசு வேணும் எனக்கு பஸ்ஸுக்குன்ற மாதிரி. அப்போ ரியாக்ஷன் முகத்துல இருக்கிறத அப்படியே இங்க பார்க்க முடிஞ்சது. ஒரு மாதிரி ஆயிடும் நம்மளுக்கு. ஏன்னா அந்த பையன் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், நண்பனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இவ்வளோ அலைஞ்சிட்டு இருக்கான். அப்ப இந்த போலீஸ்கார சரக்கு வாங்க அனுப்புறாருன்ற கடுப்புல இவர் வந்துட்டு இருக்காரு. அப்ப அங்க இருக்கணும் இவர் மேல கை வைக்கதான் இயலாம இருக்கும் பாருங்க. இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு லாங்குவேஜே புரியாது அவங்களுக்கு, அப்படியே மூச்சுட்டே இருப்பாங்க. கோவம் இருக்க உள்ள, பட் திருப்பி கை வைக்க முடியாது, மூச்சுட்டே இருப்பாங்க. அந்த நடிப்புல மிரட்டிட்டாங்க. ஆக்சுவலா அந்த இப்படி நடிச்சிருப்பார்ல ஒரு கேரக்டர், அவரு இந்த படத்துல ஆரம்பத்துல இருந்து செம்ம ஃபன்னான ஒரு கேரக்டரா காமிச்சிருப்பாங்க. ஏ கொடைக்கானல் டூர் போறோம், ஜாலியா இருக்க போறோன்ற மாதிரி காருக்குள்ள அமர்ந்துக்கிட்டு ஸ்லீவ்லாம் போட்டுட்டு செம்ம ஃபன்னா காமிச்சிருப்பாங்க, ஃபங்கியான கேரக்டரா. ஆனா அப்படி சந்தோஷமா இருந்த கேரக்டர் நண்பனுக்கு ஒரு பிரச்சனை வந்ததும் அவன் உயிரை காப்பாத்தணும்ட்டு ஒயின் ஷாப் வாசல்ல இந்த அளவுக்கு கலங்கி நிக்கிற சீன்லாம் இருக்குல்ல, மிரண்டாங்க அந்த சீன்லாம் பார்த்துட்டு. அப்பேற்பட்ட சீக்வன்ஸ் இந்த படத்துல நிறைய இடத்துல வரும். நம்மளை அப்படி எமோஷனல்லையே வச்சிருப்பாங்க படம் முழுக்கவே. இந்த manjummel boys படம் அப்படின்றது உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுத்தது தான். அதுக்காக நூறு சதவீத உண்மை காட்சிகள் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா படத்துல சில காட்சிகளா வருது இல்ல, அதெல்லாம் நிஜத்துல கிடையாது பெருசா. ஆனா பெரும்பாலான காட்சிகள் பார்த்தீங்கன்னா உண்மை காட்சி பேஸ் பண்ணி எடுத்தது தான். இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல காண்பிக்க வேண்டிய சில காட்சிகளை அவங்க காட்டல, உண்மையிலே நடந்த விஷயங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுல இந்த ஒரு உள்ள சிக்கன ஒருத்தரா பசங்களை இறங்கி உள்ள காப்பாத்தி அழைச்சிட்டு வந்ததெல்லாம் அந்த டைம்ல போலீஸார் அவங்க கிட்ட காசு புடுங்கிட்டு தான் அமிச்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த சுபாஷை மீட்டுட்டாங்கல்ல, மீட்டிட்டு காரில் அவங்க திரும்ப வர்றப்ப கேரளா பார்டரில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த டிரைவர் காரில் காரை ஓட்டு வந்தவர் பாவம், அவருக்கும் ரெஸ்டே இல்லாமல் ஓடிட்டே இருந்திருக்கார். ஃபுல்லாக இந்த பிரச்சனையில் ஓடிட்டே இருந்திருக்காரு. அவரு அப்படி கண் அயர்ந்ததுனால அங்கிருந்த தடுப்புல போய் கார் மோதி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இது இந்த படத்துல காட்சியாக காண்பிக்கப்படலை. ஆனால் இந்த படக்குழு இது போல விடுபட்ட காட்சிகள் எல்லாத்தையுமே தொகுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த ஒரு கான்டென்ட்டையும் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். மேபி டாக்குமெண்ட்ரியா கூட இருக்கலாம். ஆல்ரெடி இந்த உண்மை சம்பவம் சார்ந்த டாக்குமெண்ட்ரி வந்துருச்சு. இதை தாண்டி இது கூட வெளியே வரலாம். இந்த manjummel boys படத்துக்கு எந்த அளவுக்கு டீட்டெயிலாக அவங்க ரிசர்ச் பண்ணி ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்றதுக்கு சில விஷயங்களை மட்டும் நான் மேற்கொள்ளிடுறேன். இல்லை மொதல் டீட்டெயில்டு ரிசர்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த கதைக்களம் நடக்கிற மாதிரி காட்டணும். அந்த டேட் அவங்க ஸ்க்ரீனில் போடாமல் இருந்தாலும் மக்களுக்கு கன்வே ஆகிடணும். விஷுவல் மீடியமாக ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றத தெளிவாக இருந்திருக்காங்க. இந்த ரெட் கலர் குவாலிஸ் கார் இருக்குல்ல, இதை அவங்க பயன்படுத்தினதாக இருக்கட்டும். அப்புறம் இந்த கேஎஸ்ஆர்டிசி பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் முழுக்க முழுக்க ரெட்டாக தான் இருக்கும். ஓகேவா, பல பல பலன்னு ஒரு கலரில் அதை அவங்க பயன்படுத்தினதாக இருக்கட்டும். ஃபிலிம் கேமரா இருக்குது பாருங்க, இது இருக்குல்ல பென்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு, இந்த கேமரா தான் படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம டூர்லாம் போகிறோம்னாக்கா ஜாலியாக ஃபோட்டோ எடுப்போம் ஆல்பத்துக்காக, இது போல் கேமரா இதை காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி எஸ்டிடி பூத்லாம் காமிச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் அரிய வகை காட்சியாக தான் இருக்கும் நம்மளுக்கு. இந்த manjummel boys படத்தில் எந்த சீனுக்கு நீங்கள் பேனிக் ஆகுறீங்களோ இல்லையோ, ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸில் உடஞ்சிருவீங்க. அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏம்பா நைட் ஏமா நான் சுடுகாடுக்கு போகிறேன்ற மாதிரி தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் படம் பார்க்குறப்ப நீங்கள் அந்தளவுக்கு கனெக்ட் ஆகிடுவீங்க. அது எந்த சீக்வன்ஸ்னா கரெக்டாக இன்டர்வல் பிளாக்குங்க. என்ன ஆகும், இந்த சுபாஷ் கேரக்டர் இருக்குல்ல, இது எதேச்சியாக அப்படி நடந்து முன்னாடி வரும், பார்த்தா பொசுக்குன்னு கீழே போயிடும். சுற்றி இருக்கவங்களாம் ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க, என்னடா ஒருத்தர் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருந்தான் திடீர்னு ஆளை காணோம், ஏதோ கீழே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பள்ளத்தை ஒரு விழற சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஐயோ ஐயோ இப்போ கூட ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குங்க. அப்படி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா இப்போ குணா கேவ்ன்றது அவ்வளோ உயரத்தில் இருக்க ஒரு குகை, அதுக்கு கீழே ஒரு பள்ளம் போகுது, அதுக்கு கீழே அப்படியே போயிட்டே இருக்கு அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு இருக்கும். அது போகிறது சும்மா இருக்காதுல்ல, அங்கே முகடு முகடாக இருக்கும் பார்த்தீங்களா. இங்கேருந்து ஒரு பாறை வரும், இங்கே கிராஸில் ஒன்று நிற்கும், திருப்பி கீழே ஒன்று வரும். இதில் ஒரு மனுஷன் அங்கேருந்து ஸ்பீடாக கீழே விடுறாருன்னா எவ்வளோ அடிபடும். பட்டு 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 பட்டுன்னு அந்த சுபாஷ் கேரக்டர் அடி வாங்கிட்டே வராங்க. அந்த பாறையில் ஃபுல்லாக ரத்த கலரியாக ஒரு இடத்துல வந்து பிளேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்போம் அந்த கேரக்டர். இன்னும் கொஞ்சம் கீழே தவறி விழுந்தா ஆள் காலி ஆகிட்டு இருப்பாரு. அவ்வளோ ஒரு ரிஸ்கியான ஒரு இடமா காமிச்சிருப்பாங்க. இதுதான் அந்த முகடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாறை முகடு கீழே பாதி உடம்பு கீழே இருக்கும், பாதி உடம்பு மேலே இருக்கும். இப்படி இருக்கும். அந்த முதுகு இருக்குல்ல, இந்த இடத்துல அந்த பாறை முட்டு கொடுத்துட்டு இருக்கும், காலு கீழே இப்படி தொங்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஒரு பதட்டமாகவே இருக்கும். கொஞ்சம் முன்னாடி அவர் மூவ் பண்ணா கூட கீழே விழுந்துருவாருன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு இடம் தான் மக்களே இவங்க மேக் பண்ணிருக்க இடம். நம்மள ஒரு மாதிரி நகத்தை கடிக்க வச்சுட்டாங்க. நான் கீழே கீழே ஊந்துட போறான் பையன் அப்படின்ட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணிருந்தாங்க அதை. இதை நீங்க படத்துல எப்படி வேணாலும் காண்பிச்சிடலாம். ஆனா நிஜத்துல இப்படி ஒரு குகை இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்க பள்ளத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அந்த குழிக்குள்ள, இதை ஃபுல்லா நீங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணா மட்டும்தான் ஆத்தென்டிகேஷனா எடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம அவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் ஆகிட மாட்டோமே. ஆனா இந்த படத்துல அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு குகை, அதுக்கு கீழே ஒரு பெரிய குழி போகுதுன்னா அதுக்கு கீழே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், எப்படிலாம் டிராவல் நடக்கும் ஒருத்தர் விடுறா அப்படின்னா, இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி இந்த படத்தில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது டீட்டெயில் ரிசர்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நாமளே சில விஷயங்களை கான்டாக்ட்ல பேசியிருக்கோம். அதாவது ஒரு பெண்மணி ஒரு முறை சொன்னாங்க, நான் கோமால இருந்தேன் இத்தனை வருஷங்களுக்கு, திடீர்னு எனக்கு ஒரு ஒளி தெரிஞ்சுது, நான் அதை கடவுளா பார்க்கிறேன், நான் கடவுளை பார்த்துட்டு அப்படின்னு ஒரு பெண்மணி கிளைம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இது போல கேஸ் ஸ்டடி எடுத்து பார்க்குறப்ப நிறைய பேர் இதை சொல்றாங்க. சாவோட விளிம்புல இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் செத்து பழைச்சு வந்தவங்களாம் எனக்கு ஒரு ஒளி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல அந்த விஷயத்தை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சுபாஷ் கேரக்டர் அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்து கிட்டத்தட்ட சாகிற நிலைமை, அப்ப அவருக்கு ஒரு ஒளி ஷேடாகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. செமையா இருந்துச்சுங்க. இதை தாண்டி கடைசி காலத்துல ஒரு மனுஷனுக்குள்ள என்னென்ன நினைவுகள்லாம் வரும்ன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுவும் சூப்பரா இருந்துச்சு. அவரோட சின்ன வயசுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்புறம் அவர் நிர்வாணமா நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் வரும், அவரை அவரே பார்க்குற மாதிரி சில விஷயங்கள் வரும். அதாவது மைண்ட் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களே, சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி அந்த மைண்டு என்ன யோசிக்குதுன்னு மைண்டுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக்கு. இது எல்லாத்தையும் படத்துல அப்படி காமிச்சிருப்பாங்க. டு பி ஃப்ராங்க், எதையும் ரிசர்ச் பண்ணாமல இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை கொண்டு வர வாய்ப்பே இல்லைங்க. இந்த டீம் பண்ணியிருக்காங்க. அதை சந்தோஷமா இருக்கும்போது மட்டும் கூட இருக்கிறது நட்பு கிடையாது. ஒரு நண்பனுக்கு உயிர் போற சூழல் ஏற்படுதுன்னா அவ உயிரை காப்பாத்துற முயற்சியில என் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறோம்ல, அதுதான் உண்மையான நட்பு. அந்த விஷயத்த அந்த விஷயத்தை இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல பயங்கரமா காமிச்சிருப்பாங்க. அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி சில சீக்வன்ஸ் வரும் பாருங்க, அது இன்னும் ஒர்த்தா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், நண்பன் குழிக்குள்ளே விழுந்துட்டான். இப்போ அவனை காப்பாற்றணும், என்ன பண்றது தெரியாம நண்பர்கள் மேல முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு மழை வேற பெய்யுது. மழை தண்ணி ஃபுல்லா பள்ளத்துல போய் நிரம்பிடுச்சுன்னா மூச்சு திணறிய நண்பன் உயிரை இழந்துருவான். ஏன்னா பள்ளம் எவ்வளோ ஆழம்னு வேற உங்களுக்கு தெரியல. ஸோ அந்த மழை தண்ணி உள்ள ஓடக்கூடாதுன்றதுக்காக இந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த பள்ளத்தை சுத்தியும் ஒரு மாதிரி தடுப்பு மாதிரி படுத்துப்பாங்க ஒவ்வொருத்தரும். அவங்களால முடியாது, தண்ணி அவங்கள தாண்டி உள்ள போயிட்டு இருக்கும் அந்த குழிக்குள்ள. ஆனாலும் இவங்க எந்த அளவுக்கு இறங்குனாங்க பார்த்தீங்களா? அதாவது அங்க இருக்க ஆஃபீஸ் எல்லாம் கிளம்பு கிளம்புன்னுவாங்க, இவங்க கேட்க மாட்டாங்க. என் நண்பனை காப்பாத்தாம வரவே மாட்டேன்னு எல்லாருமே அந்த குழியை சுத்தி படுத்துக்கிட்டு இருப்பாங்க, தண்ணி உள்ள போகக்கூடாதுன்னு. இந்த சீன்லாம் பார்க்குறப்ப தேட்டர்ல கரைஞ்சிட்டோம் ஆடியன்ஸ் எல்லாருமே. அடுத்த ஒரு முக்கியமான கனெக்டிங் இந்த படத்துல கமல் சார் ரெசம்பிள் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. இந்த படத்துல இந்த பழனி முருகன் கோயிலுக்கு இந்த manjummel boys எல்லாம் வந்துருவாங்க. அப்ப எல்லாருமே சாமி கும்பிட போலான்னு கிளம்புவாங்க. அப்ப இந்த சுபாஷ் கேரக்டர் இருக்குல்ல, அவருக்கு பெருசா சாமி நம்பிக்கை இருக்காது போல இருக்கு. அவருக்கு சாமி நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் பேசுற மாதிரி காட்சிகள் வந்திருக்கும். அவர் ஒரு விஷயம் கேட்பாருங்க, கடவுள் யாரு, யாரு கடவுள் அப்படின்ட்டு கொஞ்சம் மெதப்பா கேட்குற விஷயம். இந்த கேள்விக்கான பதில டைரக்டர் கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பாருங்க. ஆக்சுவலா கமல் சாரோட சித்தாந்தம் இருக்குல்ல, அதுதான் இங்க பொருந்தும். அன்பே சிவம் படத்துல பார்த்துருப்பீங்க, யாருனே முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனுக்காக அடற அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, இதான்ப்பா கடவுள்னு. அந்த விஷயத்தை தாங்க இங்க பொருத்தி பார்க்கறதா இருக்கு. கனெக்ட் எங்கெங்கெல்லாம் போது பாருங்க. அந்த கமல் சார் அந்த படத்துல சொன்ன அந்த டைலாக் தான் இந்த படத்துல கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் போர்ஷனா வரும். இதோட இன்டர் கனெக்டா எடுத்துக்கிட்டு இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்டா சொல்றேன்.
குணா படத்தை இயக்குனது சந்தான பாரதி அவர்கள், கமல் சாரோட நீண்ட நாள் நண்பர். அதே சந்தான பாரதி அவர்கள் அன்பே சிவம் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அப்ப கமல் சார் சந்தான பாரதி அவர்களையும் கடவுள்னு சொல்லுவாரு. என்ன காரணம்ன்றது கண்டிப்பா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் படம் பார்த்தவங்களுக்கு. சந்தான பாரதி சார் இயக்குன படம் தான் குணா. குணா படத்தோட அந்த பாடல் வந்துச்சு பாருங்க, அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் இந்த manjummel boys. எங்கெங்க போயிட்டு எடுத்து பாருங்க, டாட்டா கனெக்ட் பண்றோம்னாக்கா ஏதோ எழுதி வச்ச மாதிரி இருக்கு நடக்கிறது ஒன்று ஒன்றும். சரி, ஓகே, இந்த கண்டென்ட்டுக்குள்ள வாங்க. கடவுள் யாருன்னு சுபாஷ் கேட்டு விட்டாரா இந்த படத்துல? கிளைமேக்ஸ்ல இந்த நண்பர்கள்லாம் உயிரை பணயம் வச்சு சுபாஷை காப்பாத்திடுவாங்க. காப்பாத்தி கொண்டு வந்த பிற்பாடு மேலே கொண்டு வந்துருவாங்களே. அப்ப சுபாஷ் இந்த சிஜு கேரக்டர், சுபாஷை காப்பாத்துற நண்பன், இவர் உட்பட எல்லா நண்பர்களையும் கடவுளா பார்ப்பாரு. அவர் இப்ப இங்க ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், சுபாஷ் யாரு கடவுள்னு சொல்லிட்டு, எது கடவுள்னு சொல்லிட்டு. அந்த உணர்வு இருக்குல்ல, அதுதான் கடவுள்னு தெளிவா புரிஞ்சுப்பாரு. இதுல என்ன பியூட்டினா, டயலாக் இல்லாம காட்சியா நம்ம கன்வே பண்ணிருப்பாங்க. இதான் இதுல ஹைலைட்டு. இதோட கடவுள் எக்ஸ்பிளனேஷன் இங்க முடிஞ்சிடாது, இன்னொன்னு நடக்கும். சுபாஷா அதுக்கப்புறம் அங்கிருந்து நண்பர்கள்லாம் அப்படி தூக்கிக்கிட்டு குகைக்கு வெளியே வந்துட்டு நெருப்பு மூட்டியிருப்பாங்க, கேம்ப் ஃபயர் மாதிரி. அந்த இடத்துல அவரை அப்படி கேர்த்தி வச்சிருப்பாங்க, போர்வெல்லாம் போர்த்தி. அப்ப அங்க உள்ளூர் மக்கள்லாம் சுபாஷ் கிட்ட வருவாங்க. வந்துட்டு அவரோட காலை தொட்டு கும்பிடுவாங்க எல்லாரும். சாவை பார்த்துட்டு வந்தவங்கலாம் சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்கப்பா, தெய்வத்தை கும்பிட்டுக்கோ அப்படின்னு ஒரு அம்மா அவங்களோட குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, அவங்க தொட்டு கும்பிடுவாங்க. அப்போ சுபாஷ் கேரக்டர் அதிகம் பார்க்கும் காலை தொடுறதையும். ஸோ நண்பன் ரூபத்துல கடவுள், அதாவது சிஜு இந்த சுபாஷுக்கு கடவுளா தெரிகிறாரு. இதுக்கப்புறம் நண்பனால நான் பிறருக்கு கடவுள், என் நண்பன் சிஜு என்னை காப்பாத்தலைன்னா சுபாஷ் ஆகியனா இங்க இருக்க மக்களுக்கு கடவுளா தெரிஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்ற விஷயம். அவர் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டிருப்பார் சுபாஷ், கடவுள் யாருன்னு சொல்லிட்டு. அதுக்கான பதில் எங்க வந்து நின்றுருக்கு பாத்தீங்களா? கடவுள்ல ஒண்ணு இல்லப்பா, இத்தனை கடவுள் இருக்குன்னு இவ்வளவு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த manjummel boys படம் நம்மளுக்கு இவ்வளவு இம்பாக்டை கொடுக்க பிரதான காரணமே கண்மணி சாங்கு தான். இந்த குணா படத்துல வந்த சாங்கு. வாலி சார் வல்லாடி இருப்பாருங்க இந்த பாடல் வரிகள்ல. இந்த கண்மணி பாடல் அப்படின்றது காதலுக்காக எழுதப்பட்ட பாடல். ஆனா அந்த பாட்டை மஞ்சும்மல் பாய்ஸ்ன்ற நட்பு சார்ந்த படத்துல நட்புக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. இது படம் பார்க்குற எல்லாருக்கும் ஈஸியாக கன்வே ஆயிருக்கும். பாடல் வரி ஒன்று, காட்சி அமைப்பு ஒன்று, பட் உங்களுக்கு கனெக்ட் ஆகிறப்ப சூப்பராக ஒரு மேஜிக் நிகழும். அதை நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்தாச்சு. அந்த உள்ள விழுந்த நண்பர் சுபாஷ் இருக்காரு, அவரை எல்லாரும் கஷ்டப்பட்டு மேலே தூக்குறாங்க. மேலே தூக்குறதுக்கு முன்னாடி ஓகேவா, இந்த ரோப்பை பிடிச்சி இழுக்கிறப்ப அந்த டயலாக் ஒரு கமல் சாரோட வாய்ஸ்ல, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ட்டு. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நட்போட எல்லை இல்லாத சூழல் இருக்குல்ல, அதுதான். வானத்துக்கு எல்லைன்னு எங்கேயுமே சொல்ல முடியாதுல்ல. ஸோ நட்புக்கு அதே போல தான். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எங்கேயுமே பவுண்டரியே கிடையாது. என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை நான் வந்து நிற்பேன், அதை இங்கே சொல்கிற மாதிரி இருக்கு. ஒன்று, உண்டான காயம் எங்கும்னு இந்த லைன் ஆரம்பிக்குது. அப்போ கரெக்டாக ஸ்க்ரீனில் எதை காட்டுவாங்கன்னா, சுபாஷோட உடம்பு ஃபுல்லாக காயம் ஏற்பட்டிருக்கும். அந்த காயங்களை காட்டுவாங்க. கரெக்டாக லிரிக்கோட ஆப்ட் ஆயிடுச்சா? என்ன காயம் ஆன போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
இது ஆக்சுவலாக அல்டிமேட்டுங்க. இது என்னன்னா, உள்ள அந்த சிஜு போயிட்டு தானே சுபாஷ் அப்படி பத்திரமா வெளியே தூக்கிட்டு வராரு. இந்த லைன் வர்றப்ப சிஜுவோட ஃபேஸை காட்டுவாங்க. சிஜு மனசுல நினைக்கிற மாதிரி இந்த லைனை நினைச்சு பாருங்க. என்ன காயம் ஆன போதும் என்மேனி தாங்கிக் கொள்ளும். அதாவது எனக்கு இது போல எதாவது நடந்தா என் உடம்பு தாங்கிடும்டா, உந்தன் மேனி தாங்காது செந்தனு. ஆனா மச்சான் உன் உடம்பு தாங்காதடா, நீ உயிரோடு இருக்கணும் நல்லா இருக்கணும். நானு சிஜுவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த லைன் வந்து உட்காரும். இதுக்கப்புறம் எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. அப்ப சிஜுவோட முகத்தை காட்டுவாங்க, ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீரை வெளிப்படுத்திட்டு இருப்பார், நண்பனை காப்பாத்திட்டுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த காதல்ன்ற வார்த்தையை நட்புன்னு மாத்திருங்க. எந்த நட்பு என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. மச்சா உன்னை எனக்கு அவ்வளவு பிடிக்கும்டா, நீ தானே என் ஃப்ரெண்டு. அந்த விஷயத்தை தான் இந்த வரிகளை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. இந்த அளவுக்கு நட்பை பேஸா வச்சு ஒருத்தன் முயற்சி பண்றானா அந்த முயற்சி கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஸோ விக்டரி ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் இந்த லைன்ல எடுத்துக்க முடியுது. இதுக்கப்புறம் ஹைலைட்டா ஒரு லைன் வரும், அதுக்கான காட்சி வரும். அபிராமியே தாளாட்டும் சாமியேன்னு சொல்லிட்டு. தாளாட்டுனா கையை நம்ம இப்படி தானே பொதுவாக வைப்போம். இதே ஷேப்ல இந்த நண்பர்களில் ஒருத்தர் வந்து சுபாஷ் இப்படி தூக்குவாருங்க கீழே இருந்து, அப்படியே தாளாட்டுற வார்த்தைகள் அங்க வரும். சுப லாலி லாலியே லாலி லாலியேன்னு அந்த லல்லபியே வரும். ஆக்சுவலா இதை பாக்குறப்ப அமரர் வாலி அன்னைக்கே கனிஷ்டா மாதிரி தான் இருக்கு, இப்படி ஒரு படம் வரும்ன்ட்டு. எதை வச்சு சொல்றேன்னா, இந்த படத்துல இந்த குழிக்குள்ள விழுந்த கேரக்டர் நேம் சுபாஷ், இதுல வர வார்த்தை சுபா. பெருசா ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இல்லை. சுப லாலினா சுபாஷ் அந்த நண்பர் ஒருத்தர் தூக்குறாருல தாலாட்டு மாதிரி, லல்லபி லாலி லாலி பாடுற மாதிரி. இதை வாலி சார் அப்போ சுபான்னு எழுதி வச்ச மாதிரி இருக்குங்க. எல்லாமே மேஜிக்காக தான் இருக்கு. இதில் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா, அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா உனக்கு புரியுமா. கடவுள் யாரு எங்கன்னு சொல்லி கேட்டால சுபாஷ், அதுக்கான பதில்கள் தான் இந்த இடம். வாலி சார் அப்ப எழுதுன வார்த்தைகள் எதுவுமே மாத்தல, ஆனா எல்லாம் இப்ப பொருந்தது பாருங்க. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, உன்னை தூக்குறல உன் நண்பன் நான் தானே உனக்கு சாமி, உனக்கு புரியுமா, எப்பயாச்சும் கடவுள் யாருன்னு புரிஞ்சிருக்கும். இது எல்லாமே இந்த படத்துக்குள்ள வருதுங்க. காட்சியோட பாக்குறப்ப ஹைலைட்டு. இந்த படம் சார்ந்து இவ்வளவு விஷயம் பேசுறோம்ல, ஒண்ணுத்த மட்டும் நம்ம மிஸ் பண்ணிருக்கோம், கவனிச்சிங்களா? Sound effects. ஏன்னா இப்போ ஏற்பட்ட படத்துக்கு மியூசிக்கு இணையா நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சவுண்ட் எஃபெக்ட்டுக்கு தான். ஏன்னா நீங்க மற்ற இடங்கள்ல சவுண்டிங் பண்றது வேறங்க, ஒரு குகைக்குள்ள எப்படி சவுண்ட் இருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? இது ஆக்சுவலா இந்த ட்ரீட்மெண்ட்டை ஆயிரத்தி ஒரு படத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம செல்வராகவன் சாரோட டீம் பயன்படுத்தியிருக்கோம். அப்போ இந்த சோழர்களை குகைக்குள்ள வசிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்களே, அப்போ ஒரு மாதிரி உவ்வுன்னு ஒரு சவுண்ட் வந்துட்டு இருக்கும். அது எப்படின்னா நம்ம பசிக்கிறப்ப வயிற்றுக்குள்ள ஒரு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கடமடமடன்னு. அதை அப்படியே கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும் அந்த சவுண்டு. அது போல குகை சத்தங்களை இந்த படத்துல சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு ஒரு காட்சி அமைப்பை பத்தி சொல்லியே ஆகணும்.
ஒரு கல் ஒன்று குழிக்குள்ளே விழுங்க. அதாவது சுபாஷ் உள்ளே விழுந்துட்டா அப்படி அந்த குழி எவ்வளோ ஆழம்னு யாருக்குமே தெரியல. அப்போ மேலேருந்து எதாச்சும் ஒரு கல் கீழே விழும். அப்போ எல்லா நண்பர்களும் சப்தம் இல்லாமல் அந்த கல்லை கவனிப்பாங்க, எந்த அளவுக்கு ஆழமாக போகுது. ஏன்னா சவுண்டு கேட்குதுன்னா கீழே போய் முட்டுதுன்னு அர்த்தம் ஒரு ஒரு இடத்துலையும். அதை வச்சு அந்த சவுண்டை மெஷர் பண்ணுவாங்க. சவுண்டு கேட்கவும் கேட்கவும் கேட்டே இருக்கும். அந்த கல் கீழே போயிட்டு இருக்கிற அந்த டிஸ்டன்ஸு இதுக்கேற்ற மாதிரி சவுண்டிங் இருக்கும். அப்படியே ரெடியூஸ் பண்ணிட்டே வருவாங்க ஒரு ஒரு வால்யூமையும். முன்னாடி வந்த அந்த டிரான்சிஷன் வேல்யூ இருக்குல்ல சவுண்டு, இது திரும்ப வராது. இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வருவாங்க. ஒரு சீனுக்கு சொல்கிற எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க சவுண்டிங்கில். படம் முழுக்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்து முடிச்சதுமே நம்ம மனசு கரெக்டாக எங்கே தெரியுமா போய் நிற்கும்? நம்ம தீயணைப்பு வீரர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட தான். அண்ட் இந்த மீட்பு குழுவில் ஈடுபடுவாங்க டிசாஸ்டர் டைமில், அந்த குழுவினர்கிட்ட தான். ஒரே ஒரு இன்சிடென்ட்ல ஒரு கயிறை கட்டி ஒருத்தரை உள்ளே இறங்கினால எவ்வளோ ரிஸ்க்னு அந்த படம் நம்மளுக்கு காமிச்சிடுச்சு. ஆனால் இவங்களோட சர்வீஸே அதாங்க. இவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இப்படிதான் உயிரை பணயம் வச்சுக்கிட்டு இருக்கணும். இதை பார்க்குறப்ப தான் இவங்க நாம இப்போ வரைக்கும் பெருசாக போற்ற வேலையான்னு நம்ம மேலே நம்மளுக்கு கோவம் வருங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை அந்த படம் கொடுத்துருந்துச்சு. ஸோ இந்த நேரத்தில் தீயணைப்பு வீரர்களுக்கும் இந்த மீட்பு குழுவினருக்கும் ராயல் சல்யூட்டை நம்ம கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். ரைட்டு, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இந்த குணா குகைக்குள்ள கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஒரு டூரிஸ்ட் உள்ளே போயிருக்காரு. லோக்கல்ல இருக்க சில பேரோட உதவியோடு உள்ளே போயிருக்கா அப்படியா. அந்த வீடியோ இப்போ பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. எங்கே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் நீங்கள் திரும்பி பார்த்தாலும் இதோட உண்மைத்தன்மை சார்ந்த ஆய்வும் இப்போ போய்கிட்டு தாங்க இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உள்ளே யாரும் போகக்கூடாது, அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த காட்சி எடுக்கப்பட்டதை இப்போ இந்த வீடியோ போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு படம் நினைச்சா ஒரு இடத்த பெரிய டூரிஸ்ட் ஹப்பா மாற்ற முடியும், ஒரு சாதாரண டூரிஸ்ட் ஸ்பாட்டை ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் ஹப்பா செயல்படுத்த முடியும்னு இந்த manjummel boys படம் இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கு. என்ன தெரியுமா இப்போ நடந்துட்டு இருக்கு கொடைக்கானல்ல? இந்த manjummel boys படத்தை பார்த்த பல பேரும் கிளம்பி கொடைக்கானல் போயிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு அவங்க தேடி போற இடம் குணா கேவ். போயிட்டு கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா மக்கள் இப்போ நின்றுகிட்டு இருக்காங்க. அதுல சில பேர் இப்போ என்ன தெரியுமா கேட்குறாங்க, நாங்கள் இந்த படத்தை பார்த்ததுலேருந்து குணா குகையை நேரில் பார்க்கணுன்ற ஆசை எங்களுக்கு நிறைய வந்துருச்சு, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோன்றாங்க. ஒரு படம் எந்த அளவுக்கு டூரிசம் டிபார்ட்மெண்ட் மேலே கொண்டு போகுது பாருங்க. அப்படி வந்ததில் சில பேர் சொல்றாங்க, இது போல குகைக்குள்ளதான் அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் அந்த குகைக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத எல்இடி ஸ்கிரீன் மூலமா வெளியே காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சம கோரிக்கை. டூரிசம் டிபார்ட்மெண்ட்டோட காதுகளுக்கு இந்த விஷயம் எட்டுதுன்னா டிபார்ட்மெண்ட் க்ரோத் ஆகிறதுக்கு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு. ஏன்னா சில நாடுகளுக்கு ரெவன்யூ, மெயின் ரெவன்யூ சோர்ஸே பார்த்தீங்கன்னா டூரிசம் டிபார்ட்மெண்ட் தான். என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு, இந்த manjummel boys படம் வேற மொழிகளுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ பெரிய கனெக்ட் சத்தியமாக கிடைச்சிருக்கே கிடைச்சிருக்காது. ஏன்னா மலையாளத்தை விட தமிழை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் குணா. அந்த படமும் அந்த பாடலும் மட்டும்தான். இவ்வளோ பெரிய கனெக்ட் கிடைக்க கமல் சாரோ, ராஜா சாரோ, வாலி சாரோ, சந்தான பாரதி சாரோ தான் காரணமாக அமைஞ்சிருக்காங்க. ஸோ manjummel boys படத்தை நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அதே நேரம் குணா படத்தையும் கொண்டாடியே ஆகணும். யாருக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டில் சில தியேட்டர்களுக்கு பேர் கேடிவின்னு வந்துச்சு பாருங்களா. ஏன்னா புது படங்கள் விட்டு பழைய படங்கள் நிறைய இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க குணா படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா என்ன சொல்லுறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கல்லா கட்டலாம், அவ்வளோதான்.
ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்கிற மக்களே, rescuing Tamil Nadu theatres with their cinematic magic. புரியுதா? அதாவது சமீப காலமாக தமிழ் சினிமா கவலைக்கிடமாக தான் இருக்குது. எல்லாரும் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக படங்களாக ஹிட்டு கொடுத்த மாதிரி தெரியல. தியேட்டர்களை ஏற்கனவே நலிவடைஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. எப்போ ஓடிடி வந்ததோ அதுலேருந்து தியேட்டர்கள் நிலமை கொஞ்சம் கவலைக்கிடம் தான். சில தேட்டரை இடிக்கிறெல்லாம் போயிருக்காங்க. நம்ம உதயம்க்கு ஏற்பட்ட நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதுக்கு மத்தியில் இந்த manjummel boys படம் ஒரு மலையாள படம், தமிழில் டப்பிங் கூட கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி தியேட்டர்கள் முழுக்க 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 ஆடியன்ஸை வரவேற்றுக்கிட்டு இருக்கு. எங்கே ஷோ போட்டாலும் ஹவுஸ்ஃபுல்லு தான். நானே டிக்கெட்டை செக் பண்ணும்போதெல்லாம் அலைஞ்சவங்க, அந்த அளவுக்கு டிமாண்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் பிளான் பண்ணதோட ஆறு மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் படத்துக்கே போனோம். அவ்வளோ இருந்துச்சு ஹவுஸ்ஃபுல்லாக காட்சிகள். ஸோ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க தியேட்டர்ஸை மலையாள மொழி படமான manjummel boys இப்போ காப்பாற்றிருக்குன்னு தான் ஓப்பனாக நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். மக்களே, இங்கே இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் தாண்டி உலக அரங்கில், அதுல ஸ்பெசிஃபிக்காக நார்த் அமெரிக்கா எடுத்துக்கோங்க. இங்கே இந்த அதிகமாக வசூல் வேட்டை நடத்தின மலையாள படங்கள் இருக்குல்ல, அந்த பட்டியலில் இந்த manjummel boys படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனால் இது முதல் இடத்தை பிடிச்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி லூசிஃபர் தான் முதல் இடத்துல இருந்துச்சு நார்த் அமெரிக்கா பேஸ் பண்ணி, கிட்டத்தட்ட அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது கே டாலர்ஸ். இதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டு நேரு, அப்புறம் குரூப்பு, பிரேமலு, இதுவும் மலையாள இண்டஸ்ட்ரி இப்போ பேர் சொல்கிற படமாக அமைஞ்சிருக்கு. மலையாள இண்டஸ்ட்ரிக்கு செம குரோத்துங்க இந்த வாட்டி. ஏன்னா பிரேமலு சரியான ஹிட்டை இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் manjummel boys அடிச்சு துவைச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தா அடுத்தடுத்து வர்ற படங்களும் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. சமீபத்தில் மம்முட்டி சாரோட படம் ஒன்று வெளியாச்சுல, பிரம்மயுகம், அதுவும் பயங்கரமா படைப்பு ரீதியாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்புறம் ஆர்டிஎக்ஸ், அப்புறம் ரோமான்ஷன். ஸோ மலையாள சினிமா மேலே இருக்க மரியாதை உலகம் முழுக்க மேலே போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு இத்தனை படங்களும் காரணமாக அமைஞ்சிருக்கு. இதுல டாமினண்டா இப்போ வந்து நின்று இருக்கிறதா manjummel boys. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஹீரோயினே இல்லாமல் ஒரு படம் எடுத்தாலும் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சில படங்கள் மட்டும்தான் சான்றா அமையும். அந்த வகையில manjummel boys படத்தை சொல்லலாம். ஹீரோயினே கிடையாது, ஃபுல்லாக பசங்க தான். ஆனால் ஹிட்டை அடித்து துவைச்சிருக்கு பாருங்க. மசாலா எலிமெண்ட்ஸும் படத்தில் பெருசாக இருக்காது. பட் manjummel boys படம் அளவுக்கு மசாலா படங்கள் பெருசாக ஓடின மாதிரி தெரியல. ஸோ புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்குங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.